சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படத்தில் பாட மறுத்த டி. எம். எஸ். இயக்குனர் வற்புறுத்தியதால் இறுதியில் வந்த எவர்கிரீன் பாடல். என்ன நடந்தது? சிவாஜி கணேசனுக்கும் டி. எம். எஸ்.க்கும் நடந்த பிரச்னை என்ன? சமூக வலைதளங்களில் தற்பொழுது இந்த டாபிக் வைரலாக பரவி வருகிறது. அதாவது டி. எம். எஸ். தன்னால் பாட முடியாது என்று சொன்னாலும் படத்தின் இயக்குனர் வற்புறுத்தி அவரை பாட வைத்து அந்த பாடலை ஹிட்டாக்கியுள்ளார். தமிழ் சினிமாவில் தலை சிறந்த பாடகர்களில் ஒருவராக இருந்த டி. எம். சவுந்தரராஜன் சிவாஜி படத்தில் ஒரு பாடலுக்கு என்னால் பாட முடியாது என்று சொன்ன பிறகும் கூட அந்த படத்தின் இயக்குனர் வற்புறுத்தியதால் ஒரு ஹிட் பாடல் ஒன்றை கொடுத்துள்ளார். தமிழ் சினிமாவில் வெண்கல குரலுக்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் அவர் டி. எம். சவுந்தரராஜன் தான் என்பது மாற்று கருத்தே கிடையாது. சிவாஜிக்கு அவர் மாதிரியும் எம். ஜி. ஆருக்கு அவர் மாதிரியும் பாடல்களை பாடி அசத்தியுள்ளார். தமிழ் சினிமாவில் எழுபதற்கும் மேற்பட்ட நடிகர்களுக்கு தனது குரலின் மூலம் அவர்கள் பாடுவது போன்றே பாடி அவர்களுக்கு பெருமைகளையும் சேர்த்துள்ளார். கண்ணதாசன் எழுதிய பல பாடல்களுக்கு தனது குரலின் மூலம் உயிர் கொடுத்துள்ளார் என்றே கூறலாம். T. M. S. Soundararajan M. S. V. இசையில் பல ஹிட் பாடல்களை பாடியுள்ளார். அந்த வரிசையில் டி. எம். எஸ். தன்னால் பாட முடியாது என்று சொன்னாலும் படத்தின் இயக்குனர் வற்புறுத்தி அவரை பாட வைத்து அந்த பாடலை ஹிட்டாக்கிய சம்பவமும் தமிழ் சினிமாவில் உண்டு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியான படம்தான் பாலும் பழமும். Sivaji Ganesan, Sarojadevi, Sowcar Janaki, M. R. Radha, Balaiah, Prem Nazir உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடித்திருந்த இந்த படத்திற்கு எம். எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி அனைத்து பாடல்களையும் எழுதியுள்ளார். இந்த படத்தில் ஒரு பாடலை பதிவு செய்ய இசையமைப்பாளர் எம். எஸ். வி., இயக்குனர் பீம்சிங் உள்ளிட்ட குழுவினர் தயாராக இருந்துள்ளனர். ஆனால் பாடலை பாட வேண்டிய டி. எம். எஸ். சவுந்தரராஜன் வெகு நேரமாகியும் வராத நிலையில் போன் செய்து இன்று தன்னால் பாட முடியாது, தனக்கு ஜலதோஷம் பிடித்திருக்கிறது என்றும் பாடலை பதிவு செய்ய இரண்டு நாட்கள் ஆகும் என்றும் தெள்ளத் தெளிவாக கூறியிருந்தார். ஆனால் இதை கேட்க இயக்குனர் பீம்சிங் சிவாஜி இந்த பாடலை மழையில் நனைந்தபடியே பாடுவது போன்றுதான் படமாக்கப்பட உள்ளது. அதனால் ஜலதோஷத்துடன் பாடினால் மிக சிறப்பாக இருக்கும் என்று கதைக்கேற்ப உங்களுக்கு நடந்துள்ளது. இது இறைவனின் அருட்கொடைதான் என்று அவரை சமாளித்து அந்த பாடலை இறுதியில் பாட வைத்துள்ளார்.